ஹாய்ங்க, ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம் அவங்கள பார்க்கலான்ட்டு. ஸோ போயிருந்தப்போ தான் அந்த ஊர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தறி பண்ணுறது தான். ஸோ இந்த தறியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல் லென்த் மேட் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்க லேடிஸ் எல்லாருமே இந்த ஒரு தொழில் வந்து பண்ணுறாங்க. எனக்கு இது புதுசாக இருந்தது. ஸோ இதை ட்ரை பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க, கேளுங்க.
50 நிமிஷமாக ஒரு டசன், ஒரு டசன்னா 6 கயிறு.
ஓகே.
நாங்கள் அது நெசோம்னா 55 ரூபா.
ஓ.
என்ன வீட்லேயே நம்ம கொண்டு வெளியே போகிறதில்ல, அவ்வளோதான். ஏன் வேலை தான் இது எல்லாமே வந்து காலும் கை எல்லா நரம்பும் வந்து வேலை செய்யணும்.
இது ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ போகணும்?
6 நெய்வுங்க.
ஆ?
6 நெய்வு.
6 நெய் 300 ரூபா.
6 நெய் நூல் மிச்சமாகுது. நூல் நம்ம எடுக்கிறோமில்ல, நூல் மிச்சமாகுது. அது புடிவாரம் பிடிப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு எப்படி 60 வயசான ரிட்டையர்ட் ஆனால் நம்மளுக்கு பணம் வரும், அதில் வரும்.
அதெல்லாம் வரும்.
இது நான் வந்து நெல் நெய்யம் தான்.
ம்.
இது வந்து நம்மளுக்கு குடிவனம் முடிச்சிருவாங்க கொண்டு போனோம்னா. 60 வயசானா நமக்கு ரிட்டையர்ட் ஆனால் அது அந்த பணம் வரும்.
ஸோ ஃபைனலாக நானும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ஏன்னா புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன்.
ம்.
பட் அவங்களோட ஸ்பீட் பழக்கம் வந்து எனக்கு வரல. சும்மா போய் வந்து அப்படியே கற்றுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் முடியல. இருந்தாலும் நம்ம ஒரு சில ப்ராடக்ட் எல்லாம் நம்ம கடையில் வந்து ரேட் கொடுத்து நம்ம வாங்குறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இவங்களோட எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ எடுத்தேன்.